ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு எங்கள் கார் கம்பெனி நஷ்டத்தில் போயிட்டுருக்கு, நீங்கள் வாங்கிக்கிறீங்களான்னு ratan tata அமெரிக்கா ஃபோர்ட் கம்பெனிகிட்ட போயிட்டு கேட்குறாரு. காரை பற்றி தெரியாதவங்களாம் கம்பெனி ஆரம்பித்தா இப்படி தான் நடக்கும், உங்கள் இந்தியன் கார் கம்பெனி வாங்குறதுல நையா பைசா பிரயோஜனம் இல்லை, அதில் நீங்கள் தயாரித்த இந்திய கார் அது குப்பைக்கு தான் சமம், உங்கள் டாட்டா கம்பெனியை நீங்களே வச்சுக்கோங்க. அமெரிக்காவில் வச்சே ரத்தன் டாட்டாவை அசிங்கப்படுத்தியிருக்கு ஃபோர்ட் கம்பெனி. மனசோடைஞ்ச ratan tata இந்தியாவுக்கு வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. மக்கள் காரை நம்பி வாங்குறதே சேஃப்டிக்காக தான், அதில் நம்ம கவனம் செலுத்துவோம்னு அப்படின்னு உருவாக்கப்படுற ஒவ்வொரு டாட்டா கார்ஸுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக உருவாக்கப்படுது. எந்த அளவுக்குனா இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சேஃபஸ்ட் கார் பட்டியலில் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு டாட்டாவுடைய கார். இது மூலியமாக ரெண்டாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஃபோர்ட் கம்பெனி இந்தியாவை அசிங்கப்படுத்துச்சோ அதே கம்பெனி இந்தியாவுக்கு வந்து எங்களது லேண்ட்வர் மற்றும் ஜாக்வார் கம்பெனி நஷ்டத்தில் போயிட்டுருக்கு, அதை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு ratan tata கேட்குது. ரத்தன் டாட்டாவை இந்த கிரேட்டஸ்ட் பிஸ்னஸ்மேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த மனுஷன் தன்னை அசிங்கப்படுத்தினதுக்காக அவங்கள பழி வாங்கியிருக்கலாம், ஆனால் நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கார் கம்பெனியான லேண்ட்ரோவர் ஜாக்வார் மொத்த காசையும் கொடுத்து வாங்கியிருக்காரு ratan tata. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க.